வேலணை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவரை வழிமறைத்து போராட்டம், முற்றிய வாக்குவாதத்தால் பரபரப்பு. மன்னாரிலிருந்து வருகை தந்தோர் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன் போராட்டம். ஊழலில் ஈடுபடும் அரசியல்வாதிகளுக்கு மன்னிப்பே இல்லை, அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. மஹிந்தவை பார்க்கச் சென்ற கோட்டாபய ராஜபக்ச. யாழ் காங்கேசன்துறை துறைமுகத்தை வணிக துறைமுகமாக மாற்றுவோம், பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. சொத்து பிரகடனத்தை டிஜிட்டல் வடிவத்தில் சமர்ப்பிப்பதற்கு கால அவகாசம் கோரியுள்ள சஜித். தங்க பிஸ்கட்களுடன் விமானப்படை புலனாய்வு அதிகாரி ஹட்டுநாயக்கவில் கைது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முறைப்பாடுகளை விசாரிக்க விசேட புலனாய்வு பிரிவு. சாதாரணதர மாணவர்களுக்கு விசேட அறிவிப்பு. பிரதேச மக்கள் பிரதிநிதிகளாகிய உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களை புறக்கணித்து வேலணை பிரதேச ஒருங்கிணைப்பு கூட்டம் நடைபெறுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது. வேலணை பிரதேச சபையின் உறுப்பினர்கள் பிரதேச ஒருங்கிணைப்பு குழுவின் இணைத் தலைவர் ஜெயச்சந்திரமூர்த்தியை பிரதேச வளாகத்திற்குள் உள்நுழைய விடாது தடுத்து போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். இன்று காலை 10 மணியளவில் முன்னெடுக்கப்பட்ட குறித்த எதிர்ப்பு போராட்டத்தால் இணைத் தலைவருக்கும் உறுப்பினர்களுக்கும் இடையே வாக்குவாதம் முற்றியதால் பிரதேச செயலக சூழலில் பெரும் பரபரப்பான நிலை ஏற்பட்டது. குறித்த போராட்டத்தின் போது வேலணை பிரதேச மக்கள் பிரதிநிதிகளான உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் இருவரை தவிர ஏனையவர்கள் அனுமதிக்கப்படாது தடுக்கப்பட்டனர். சுற்று நிருபத்தை காரணம் காட்டி தப்பித்துக் கொள்ள இணைத் தலைவர் முற்பட்ட வேளை ஏனைய பிரதேச சபைகள் கட்சிக்கு ஓர் உறுப்பினர் அனுமதித்திருந்த நிலையில் இங்கு அரசியல் ரீதியாக பாரபட்சம் காட்டி உறுப்பினர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உறுப்பினர்களின் வாக்குவாதத்திற்கும் கோரிக்கைக்கும் இணக்கம் தெரிவித்த ஒருங்கிணைப்பு குழுவின் பிரதேச இணைத் தலைவர் கூட்டத்திற்கு உறுப்பினர்கள் அனைவரையும் சமூகம் அளிக்குமாறு அழைப்பு விடுத்தார். இந்த நிலையில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று காலை பிரதேச செயலக ஒருங்கிணைப்பு குழுவின் இணைத் தலைவர் ஜெயச்சந்திரமூர்த்தி தலைமையில் ஆரம்பமானது. கூட்டம் ஆரம்பமான நிலையில் கூட்டத்தில் முக்கியஸ்தர்களுக்கான ஆசன ஒழுங்குபடுத்தலில் தவிசாளருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படாத நிலை இருந்ததை சுட்டிக்காட்டியும் அதற்கான ஒழுங்கை செய்வதற்கு பிரதேச செயலரும் இணைத் தலைவரும் தட்டி கழித்ததை அடுத்து கூட்டத்தில் மீண்டும் வாக்குவாதம் ஏற்பட்டது. குறிப்பாக தவிசாளர் அசோக்குமார் தற்போதைய அரசால் வேலணை பிரதேசத்தின் தவிசாளர் பல்வேறு சந்தர்ப்பங்களில் புறக்கணிக்கப்பட்டு வருகின்ற நிலை காணப்படுகின்றது. இது அரசின் திட்டமிட்ட செயலாகவே பார்க்கப்படுகின்றது. இது இப்பிரதேச மக்களின் எதிர்பார்ப்புகளை தடுப்பதாகவும் இருக்கின்றது எனவும் உறுப்பினர்களுக்கான முக்கியத்துவம் மதிக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். மேலும் சமூக மட்ட பிரதிநிதிகளை அழைத்திருக்கும் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் எமது பிரதேசத்தின் மக்கள் பிரதிநிதிகளுக்கு அழைப்பு விடுக்காது மட்டுப்படுத்தும் செயலாகும், இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் தெரிவித்தார். இதன்போது பொதுமகன் ஒருவர் கருத்து கூற முற்பட்ட வேளை அவரது ஒளிவாங்கி இணைத் தலைவரின் உத்தரவுக்கு அமைய பறிக்கப்பட்டது. தொடர்ச்சியாக வாக்குவாதங்கள் நடைபெற்ற நிலையில் உறுப்பினர்கள் அனைவருக்கும் ஆசனங்கள் வழங்கப்பட்டு கூட்டம் தொடர்ச்சியாக நடைபெற்றது.
மன்னார் காற்றாலை திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கொழும்பு ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. மன்னாரில் புதிதாக அமைக்கப்படவுள்ள 14 காற்றாலை மின்கோபுர வேலை திட்டங்கள் அனைத்தும் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். மன்னார் மாவட்டத்தில் கனிய மணல் அகழ்விற்கு எவ்வித அனுமதியும் வழங்கப்படக்கூடாது. ஏற்கனவே மன்னார் மாவட்டத்தில் மின் கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளமையினால் மன்னார் மக்கள் பல்வேறு பிரச்சினைகளுக்கும் அசௌகரியங்களுக்கும் முகம் கொடுத்து வருகின்றனர். எனவே மக்களின் பிரச்சினைகள் உடனடியாக நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் ஆகிய 3 கோரிக்கைகளை முன்வைத்து குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. காற்றாலை மின்கோபுரம் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வுகளுக்கு எதிராக மன்னாரில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டம் நேற்றுடன் 47வது நாட்களை கடந்துள்ளது. இந்த நிலையில் அரசாங்கத்தால் இதுவரை எவ்வித சாதகமான பதிலும் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் கொழும்பு ஜனாதிபதி செயலகத்திற்கு முன் இன்று மக்கள் ஒன்று கூடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த போராட்டத்தில் தென்பகுதியில் உள்ள சிங்கள சகோதரர்கள், மத தலைவர்கள், புத்திஜீவிகள், மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்கள், ஊடகவியலாளர்கள், மன்னாரிலிருந்து வந்த சுமார் 500க்கும் மேற்பட்ட மக்கள் என பலர் கலந்து கொண்டுள்ளனர். யாழ் காங்கேசன்துறை துறைமுகத்தை வணிக துறைமுகமாக அபிவிருத்தி செய்ய மாட்டோம் என தெரிவித்த நெடுஞ்சாலைகள் மற்றும் துறைமுகங்கள் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இந்தியா ஒதுக்கிய பணமும் துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதற்கு போதாது என தெரிவித்தார். யாழ் மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற போக்குவரத்து துறைமுகங்கள் தொடர்பான மாவட்ட அபிவிருத்தி கலந்துரையாடலின் போது பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் துறைமுக அபிவிருத்தி தொடர்பான கேள்வி ஒன்றுக்கு அவர் இவ்வாறு பதில் வழங்கினார். குறித்த கலந்துரையாடலில் காங்கேசன்துறை துறைமுகத்தின் அபிவிருத்திகள் துரிதப்படுத்தப்படுவதோடு யாழ் பலாலி விமான நிலைய பாதுகாப்புக்காக சுவீகரித்து வைத்துள்ள மக்களின் காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் துறைசார் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவிடம் கோரிக்கை முன்வைத்தார். இதன்போது பதிலளித்த அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, யாழ் காங்கேசன்துறை துறைமுகத்தை வணிகத்துறை மூலமாக அபிவிருத்தி செய்ய மாட்டோம். ஏனெனில் வணிகத்துறை முகமாக அபிவிருத்தி செய்வதற்கு பொருத்தமான காரணிகள் ஏதுவாக இல்லாத நிலையில் அம்பாந்தோட்டை மற்றும் ஒலுவில் துறைமுகங்கள் போன்று காங்கேசன்துறை துறைமுகத்தை மாற்ற எமது அரசாங்கம் விரும்பவில்லை. அது மட்டுமல்லாது காங்கேசன்துறை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதற்கு இந்தியா வழங்கிய நிதி போதாது என தெரிவித்தார். இதன்போது கருத்து தெரிவித்த சிவஞானம் ஸ்ரீதரன், இந்தியாவிடம் வேண்டுமானால் நாங்கள் பேசி மேலதிக நிதியை பெற்றுத் தருகிறோம், துறைமுகத்தை அபிவிருத்தி செய்யுங்கள் என கூறினார். பதில் வழங்கிய அமைச்சர், இந்தியாவிடம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பல தடவைகள் பேசியுள்ளார், நாங்களும் பேசியுள்ளோம். ஆனால் வணிக துறைமுகமாக அதை மாற்றுவதற்கு முடியாது என தெரிவித்தார். இதன்போது கேள்வி எழுப்பிய பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், நீங்கள் எவ்வாறு ஆய்வு செய்யாமல் பொருத்தமில்லை என கூற முடியும் என்றார். இதற்கு பதில் வழங்கிய அமைச்சர், ஆய்வறிக்கை இருக்கிறது, பாராளுமன்றத்தில் உங்களுக்கு வழங்குகிறேன் என பதில் வழங்கினார். யாழ்ப்பாண விமான நிலைய பாதுகாப்புக்காக சுவீகரிக்கப்பட்ட பொதுமக்களின் காணிகளை எப்போது விடுவிப்பீர்கள்? ஏற்கனவே சுவீகரிக்கப்பட்ட காணிகளுக்கு ஏன் நட்டஈடு வழங்கவில்லை என பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மீண்டும் கேள்வி எழுப்பினார். பதில் வழங்கிய அமைச்சர், மக்களின் காணிகள் மக்களுக்கு என்பது எமது அரசாங்கத்தின் நிலைப்பாடு. யாழ்ப்பாண விமான நிலைய பாதுகாப்புக்காக கைப்பற்றிய காணி விடுவிப்பு தொடர்பில் தற்போது கூற முடியாது. பாதுகாப்பு தரப்பினருடன் கலந்துரையாடியே பதில் வழங்க முடியும் என்றார்.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச இன்று தனது சகோதரரும் முன்னாள் ஜனாதிபதியுமான srilanka பொதுஜன பெரமுனவின் தலைவர் மஹிந்த ராஜபக்சவை சந்தித்தார். இன்று மதியம் தங்காலை கார்டன் இல்லத்திற்கு தனது மனைவியுடன் சென்ற கோட்டாபய ராஜபக்ச மஹிந்த ராஜபக்சவுடன் நீண்ட நேரம் உரையாடினார். 2.5 மணி நேரத்திற்கு மேலாக நீடித்த இந்த உரையாடல் குடும்ப விவகாரங்கள் குறித்து கவனம் செலுத்தியது. மேலும் தற்போதைய அரசியல் நிலைமை குறித்தும் சில விவாதங்கள் நடந்ததாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தங்காலை கார்டன் இல்லத்தில் மஹிந்த ராஜபக்சவுடன் 2.5 மணி நேரத்திற்கு மேலாக செலவிட்ட கோட்டாபய ராஜபக்ச மஹிந்த ராஜபக்சவுடன் மதிய உணவையும் உண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன் பிறகு கோட்டாபய ராஜபக்ச கொழும்புக்கு திரும்பியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மெத்தனிய பகுதியில் சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ரசாயன மாதிரிகள் தொடர்பான அரச பகுப்பாய்வாளரின் அறிக்கை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையின்படி அவை ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் ரசாயனங்களின் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். செப்டம்பர் 6ஆம் தேதி கெகல் பத்ர பத்மி மற்றும் குடு நிலங்க ஆகியவர்கள் இந்த நாட்டில் ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்படுவதாக கூறப்படும் சுமார் 50,000 கிலோகிராம் ரசாயனங்களை மித்தனிய பகுதியிலிருந்து மேற்கு வடக்கு குற்றப்பிரிவு மீட்டது. இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட பெக்கோசமரிடம் மேற்கு வடக்கு குற்றப்பிரிவு நடத்திய விசாரணையில் கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டது. பின்னர் குறித்த ரசாயன மாதிரிகள் தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை மற்றும் அரச பகுப்பாய்வாளர் திணைக்களத்திற்கு ஆய்வுக்காக அனுப்பப்பட்டன. தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையின் அறிக்கையில் 20 மாதிரிகளில் 17 மாதிரிகளில் ஐஸ் போதைப்பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் இன்று அரச பகுப்பாய்வாளரால் திணைக்களத்தின் ஆய்வறிக்கை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த அறிக்கையும் மித்தனிய பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட ரசாயனங்கள் ஐஸ் போதைப்பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்படுபவை என உறுதிப்படுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தனது சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் பிரகடனத்தை டிஜிட்டல் வடிவத்தில் சமர்ப்பிப்பதற்கு கால அவகாசம் கோரியுள்ளார். லஞ்ச ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவிடம் கடிதம் மூலம் எதிர்க்கட்சித் தலைவரால் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் குறித்த விவரங்களை கடந்த ஏப்ரல் 23ஆம் தேதி பாராளுமன்ற செயலாளர் நாயகத்திடம் சமர்ப்பித்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்திருந்தது. பாராளுமன்ற செயலாளர் நாயகத்தினால் அந்த விவரங்கள் லஞ்ச ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. எவ்வாறு இருப்பினும் அவற்றை டிஜிட்டல் வடிவத்தில் சமர்ப்பிக்குமாறு எதிர்க்கட்சித் தலைவருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்காக கால அவகாசத்தை வழங்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் லஞ்ச ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனது சொத்து விவரங்கள் ஏனையவர்களுக்கு மாயாஜாலமாக இருந்தாலும் தனக்கு அது அவ்வாறு இல்லை என வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். சொத்து மற்றும் பொறுப்புகள் தொடர்பில் இம்முறை தேர்தலில் மட்டுமல்ல, இதற்கு முன்னர் நடைபெற்ற தேர்தல்களிலும் தான் முன்னிலைப்படுத்தியதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். நேற்று அனுராதபுரத்திற்கு மேற்கொண்ட பயணத்தின் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உள்ளிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் அரசியல்வாதிகள் பலரின் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் அண்மையில் வெளியிடப்பட்டிருந்த நிலையில் வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்கவின் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் பேசுபொருளாக மாறியது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், தனிப்பட்ட ரீதியில் தனது வருமானத்தை கட்டி எழுப்பியுள்ளமை தொடர்பில் தனது கட்சி அல்லது தனது கட்சிதாரர்களுக்கு எவ்வித சிக்கலும் இல்லை. கடந்த அரசாங்கங்களில் பொதுமக்கள் நிதியை திருடிய மற்றும் மோசடி செய்தவர்களுக்கு இவ்விடயம் ஒரு சிக்கலாக மாறியுள்ளது. மேலும் மின்சார சபை ஊழியர்களின் போராட்டம் தொடர்பில் கருத்து தெரிவித்த அமைச்சர், மின்சார சபை தொழிற்சங்கங்களுடன் எவ்வித சிக்கல்களும் இல்லை என தெரிவித்தார். இதேவேளை 40,000 மெட்ரிக் டன் கேரி சம்பா அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக அமைச்சர் இதன்போது தெரிவித்தார். எதிர்வரும் போகத்தில் கீரி சம்பா அரிசி ஒரு கிலோவை 260 ரூபாய் விட குறைந்த விலைக்கு வழங்கி அரிசி மாபியாவை ஒழிக்க அரசாங்கம் நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டு இந்நாட்டு மக்களின் சொத்துக்களை சூறையாடிய அரசியல்வாதிகளுக்கு மன்னிப்பு என்பதே கிடையாது. சட்டத்தின் பிடிக்குள் இருந்து அவர்கள் தப்பவே முடியாது என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். யாழ் கொழும்பு இறங்குதுறையின் புனரமைப்பு பணிகள் நேற்று இடம்பெற்றது. இதற்குரிய ஆரம்ப நிகழ்வில் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பங்கேற்றிருந்தனர். கொழும்புத்துறை இறங்குதுறையை புனரமைக்குமாறு பல தரப்பினரும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரிடம் கோரிக்கை விடுத்திருந்தனர். இது தொடர்பில் அமைச்சரவையில் எடுத்துரைக்கப்பட்டதோடு இதற்கு அரசாங்கமும் உடனடியாக இணங்கியது. இதன் பணிக்காக 140 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதேபோல உதயபுரம் வீதி புனரமைப்பு பணியும் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இதற்காக 65 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன்போது உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டை அபிவிருத்தி செய்யும் அதேவேளை யாழ் மாவட்டத்தையும் கட்டி எழுப்புவதற்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இங்கு வாழும் மக்களுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய வழிமுறைகள் உருவாக்கப்படும். குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் ஒதுக்கப்பட்டிருந்த பகுதிகளும் கட்டியெழுப்பப்பட்டு வருகின்றன. கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலின் போது தமிழ் மக்கள் நமக்கு பேராதரவை வழங்கினர். உள்ளூராட்சி சபை தேர்தலின் போதும் உரிய அங்கீகாரம் கிடைக்கப்பெற்றது என்றே சொல்ல வேண்டும். இப்பிரதேசம் நமக்கு முக்கியம். அதனை மேம்படுத்த நடவடிக்கை எடுப்போம். நாம் இவ்வாறு அபிவிருத்தி நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கையில் ஒரு சில அரசியல் பூச்சாண்டிகள் விசர்பிடித்து விஷமத்தனமான கருத்துக்களை முன்வைத்து வருகின்றனர். இந்த நாட்டில் லஞ்ச ஊழல் மோசடிகள் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கின்றோம். இதிலிருந்து பின்வாங்கப் போவதில்லை. இதனால் ஊழல் மோசடிகளில் ஈடுபட்ட நபர்களுக்கு நடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நாட்டு மக்களின் சொத்துக்களை சூறையாடிய, வளங்களை கொள்ளையடித்த நபர்களுக்கு மன்னிப்பு கிடையாது என தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தொடர்பான முறைப்பாடுகளுக்கு உடனடி தீர்வுகளை வழங்குவதற்காக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைமை அலுவலகத்தில் போலீஸ் அதிகாரிகளை கொண்ட விசேட புலனாய்வு பிரிவு ஒன்று நிறுவப்பட்டுள்ளது.
நேற்று ஆரம்பிக்கப்பட்ட இந்த பிரிவில் பிரதான போலீஸ் பரிசோதகர் உட்பட 16 போலீஸ் அதிகாரிகள் இடம்பெற்றுள்ளனர். 1985ஆம் ஆண்டு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு ஒழுங்குமுறை அதிகார சபை என்ற பெயரில் நிறுவப்பட்ட இந்த நிறுவனம் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தேடுபவர்களின் முறைப்பாடுகளுக்கு பயனுள்ள மற்றும் உடனடி தீர்வுகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடிகளை தடுப்பது, முறைப்பாடுகளுக்கு உடனடி தீர்வுகளை வழங்குவது மற்றும் புலம்பெயர்ந்த சமூகத்திற்கு நிவாரணம் வழங்குவதை இலக்காக கொண்டு இந்த பிரிவு நிறுவப்பட்டதாக வெளியுறவு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்தார். மேலும் புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் இந்த பிரிவு விரைவாக நிறுவப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். 2025 கல்வி பொது தராதர சாதாரணதர பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் செப்டம்பர் 18 முதல் அக்டோபர் 9 வரை 2025 இணைய வழியில் கோரப்படும் என கல்வி அமைச்சு விசேட அறிக்கையொன்றில் தெரிவித்துள்ளது. அதன்படி பாடசாலை விண்ணப்பதாரர்கள் தங்கள் விண்ணப்பங்களை பாடசாலை அதிபர்கள் மூலமாகவும் தனியார் விண்ணப்பதாரர்கள் இணைய வழியாகவும் சமர்ப்பிக்க வேண்டும். தனியார் விண்ணப்பதாரர்கள் காப்போத்த பரீட்சைக்கு விண்ணப்பிக்கும் போது தங்கள் தேசிய அடையாள அட்டையை பயன்படுத்த வேண்டும். தேசிய அடையாள அட்டை இல்லாத தனியார் விண்ணப்பதாரர்கள் தங்கள் பாதுகாவலரின் தேசிய அடையாள அட்டையை பயன்படுத்தி விண்ணப்பங்களை பதிவு செய்து சமர்ப்பிக்க வேண்டும். இலங்கை பரீட்சைகள் திணைக்களத்தின் அதிகாரப்பூர்வ வலைத்தளங்களான www.donors.lk அல்லது www.onlineexam.gov.lk/eic உள்ள வழிமுறைகளை பின்பற்றி விண்ணப்பங்களை சரியாக சமர்ப்பிக்க வேண்டும் என அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தங்க பிஸ்கட்களுடன் விமானப்படை புலனாய்வு அதிகாரியொருவர் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து விமான நிலைய சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். விமானப்படையில் 17 ஆண்டுகள் பணியாற்றிய மினுவாங்கொடையைச் சேர்ந்த 37 வயதுடைய புலனாய்வு அதிகாரியொருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான விமானப்படை புலனாய்வு அதிகாரி விமான நிலையத்திலிருந்து வெளியேற முயன்றபோது விமான நிலைய சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவினரால் சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். இதன்போது சந்தேக நபரான விமானப்படை புலனாய்வு அதிகாரியின் பையிலிருந்து 550 கிராம் எடையுடைய 24 கேரட் தூய்மையான 40 தங்க பிஸ்கட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைப்பற்றப்பட்ட தங்கத்தின் பெறுமதி சுமார் 20 மில்லியன் ரூபாய் என தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் விமான நிலைய சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாடாளுமன்ற வளாகத்தின் போக்குவரத்து பிரிவு அலுவலகம் அருகே சமீபத்தில் ஒரு நாகப்பாம்பு புகுந்தமையினால் பதற்றம் ஏற்பட்டதாக அறியப்படுகிறது. இந்த நாகப்பாம்பை முதலில் நாடாளுமன்ற உதவி பணிப்பாளர் ரோஹித பத்மஸ்ரீ பார்த்ததாக கூறப்படுகின்றது. அன்று மாலை அவர் அலுவலக பணியில் ஈடுபட்டிருந்த போது இந்த நாகப்பாம்பை கண்டு அது குறித்து நாடாளுமன்ற பாதுகாப்பு பிரிவினருக்கு தெரிவித்துள்ளார். பின்னர் பாதுகாப்பு பிரிவினரால் அந்த நாகப்பாம்பு காட்டுப்பகுதிக்கு எடுத்துச் செல்லப்பட்டு விடப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இதற்கிடையில் சில காலமாக பல்வேறு பாம்புகள் நாடாளுமன்ற வளாகத்திற்குள் பிரவேசிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னர் பல்வேறு சந்தர்ப்பங்களில் நாடாளுமன்ற வளாகத்திற்கு விரியன் பாம்புகள், மலைப்பாம்புகள் போன்ற பாம்புகள் வந்துள்ளன. சுற்றியுள்ள பகுதியிலிருந்து தியன்னாவ ஓயாவுக்கு வரும் பாம்புகள் நாடாளுமன்ற வளாகத்திற்குள்ளும் நுழைவதாக கண்டறியப்பட்டுள்ளது.
இலங்கை கிரிக்கெட் அணியின் சகலதுறை ஆட்டக்காரர் துனித் வெல்லாலகேவின் தந்தையின் மறைவுக்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இரங்கல் தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்ச தனது உத்தியபூர்வ முகநூல் தளத்தில் துனித் வெல்லாலகேவின் தந்தையின் மறைவு குறித்து பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளதாவது: எனது தந்தையின் இழப்பு எனக்கு 22 வயதாக இருந்தபோது நிகழ்ந்தது. அந்த நேரத்தில் நான் என் வாழ்க்கையின் தொடக்கத்தில் இருந்தேன். ஆனால் 22 வயது இளைஞர் நீங்கள் நிறைய சாதித்துள்ளீர்கள். ஒரு சிலரே கனவுகளை நனவாக்கும் மகிழ்ச்சியை தங்கள் பெற்றோருடன் பகிர்ந்து கொள்ள முடிகிறது. ஆனால் நீங்கள் அந்த ஒரு சிலரின் அதிர்ஷ்டசாலி மகன். வெற்றி பெறும் போது அந்த வெற்றிக்காக நிறைய தியாகம் செய்து தமது அன்பான பெற்றோர் இல்லாதது எங்களை வருத்தப்படுத்துகிறது. நான் அதை அனுபவித்திருக்கிறேன். எனது வெற்றிகளை எதிர்கொள்ளும் போது என் பெற்றோரை என் இதயத்தில் நினைவு கூர்ந்தேன். ஆனால் நீங்கள் மிக இளம் வயதிலேயே உங்கள் பெற்றோருக்கு முன்னால் நிறைய சாதித்துள்ளீர்கள். தாய்நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்துவதன் மூலம் இந்த நாட்டில் உள்ள அனைவரின் கனவுகளையும் நம்பிக்கைகளையும் நீங்கள் நிறைவேற்றுவது போல உங்கள் தந்தையின் தந்தை வழி கனவை நீங்கள் ஏற்கனவே நிறைவேற்றியுள்ளீர்கள். உங்கள் தந்தையின் முன் தாய்நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்துவதன் மூலம் நீங்கள் முழு கிரிக்கெட் உலகையும் அனைத்து அம்சங்களிலும் வென்றுள்ளீர்கள். ஒரு தந்தையாக உங்கள் தந்தையின் கனவை உயிர்ப்புடன் வைத்திருக்க நீங்கள் இதையெல்லாம் வலிமையுடன் எதிர்கொள்ள வேண்டும் என்று நான் உங்களுக்கு அன்புடன் கூறுகிறேன். கிரிக்கெட்டை நேசிக்கும் நான் உட்பட இந்நாட்டு மக்களின் அன்பும் ஆசீர்வாதமும் உங்களுடன் உள்ளது என்பதை நான் உங்களுக்கு நினைவூட்டுகிறேன் என மஹிந்த ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார்.